சமூக ஊடகங்கள் மக்களை பாடாய் படுத்தி எடுக்கும் இக்காலத்தில் ஃபேமஸ் ஆவதற்கும் சில பல லைக்குகளை பெறுவதற்கும் மக்கள் எந்த எல்லைக்கும் செல்ல தயாராகிவிட்டனர். சமூக ஊடகங்களில் சில ஃபாலோயர்களை பெறவும் சில லைக்குகளை எதிர்பார்த்தும் பல இளைஞர்கள் தங்கள் உயிரை பணயம் வைக்கும் பல சம்பவங்கள் சமீப காலமாக வெளிவந்த வண்ணம் உள்ளன. அவற்றுள் ஒன்றுதான் இது. குஜராத்தின் சூரத் நகரில் உள்ள துமாஸ் கடற்கரையில் ஒரு சொகுசு எஸ்யூவி கார் கடற்கரை சதுப்பு நில மணலில் சிக்கியதால் சாகசம் காட்டி லைக்குகளை அள்ள நினைத்த இரு இளைஞர்களின் கனவில் மண் விழுந்தது. மெர்சிடிஸ் பென்ஸ் காரை கடற்கரை மணலில் ஓட்டிச் சென்று இரு இளைஞர்கள் ரீல்ஸ் எடுத்து கொண்டிருந்த நிலையில் கார் திடீரென பாதி அளவு கடற்கரை மணலில் புதைந்து சீக்கு வந்த எருமையாக நகராமல் நின்றது. பல லட்ச ரூபாய் காரை வெளியே எடுக்க இயலாமல் இளைஞர்கள் திணறிக் கொண்டிருந்தனர். பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் கவலைகள் காரணமாக கடற்கரையின் குறிப்பிட்ட அந்த பகுதிக்கு போக கட்டுப்பாடுகள் இருக்கும் நிலையில் இவர்கள் தடையை மீறி அங்கு காரை கொண்டு சென்று கடற்கரை மணலிலும் சட்ட நடவடிக்கையிலும் சிக்கிக் கொண்டனர். இளைஞர் மீது போலீஸ் வழக்கு பதிந்து விசாரித்து வருகிறது.